செவலை சட்டையில் ஒரு அற்புதமான இளங்கிடாரி சினைக்கிடாரி விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலையும் பல்லையும் நீங்கள் வீடியோலேயே பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய, அது இல்லாத நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணினை 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தலைச்சனுக்கே ஒரு 8 முதல் 10 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இந்த கிடாரி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல உடலமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு அழகான கிடாரிங்க. ஒரு அழகில் சிறந்த தலையீத்து கிடாரி. ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் இந்த கூட்டாத்துப்பட்டி போயிட்டு மாட்டுக்கான டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை விட்டுக்கலாங்க. ஆனால் கலருக்கெல்லாம் குறை கிடையாது. மாடு ஒரு 10லேருந்து 12 வருஷத்துக்கு பொருளாகுங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்கூச்சன்றதே கிடையாது மாட்டுக்கு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துது. காம்புக்கான இடைவெளி பாருங்கள், நல்ல ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்பு வளத்தோடு இந்த கிடாரி விற்பனைக்காக இருக்குங்க. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட கிடாரி அப்படின்றாங்க. 10 நாள் இடைவெளியில் நல்லா மடி எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 41,500 ரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.